நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? குரு பகவான் அள்ளி கொடுக்க போகின்றாரா? நினைத்தது நடக்கப் போகின்றதா? முயற்சிகள் கைகூடி வரப்போகின்றதா? எடுக்கின்ற முயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகின்றதா? தடை தாமதங்கள் விலகப் போகின்றதா? அப்படின்னுட்டும் மிக முக்கியமாக குரு பகவானால நன்மையே நடக்குமா அல்லது தீமை நடக்குமா, என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்னுட்டு இந்த குரு பெயர்ச்சி பற்றி ஒரு தெளிவே இல்லாமல் பல குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்னுட்டு தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கின்றது. மறக்காம லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சிம்மம் ராசி உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் முதல் பத்தாம் பாவமான தொழில், கங்காஸ்தானம், மாமியார் வீடு, கர்மாஸ்தானம் அப்படின்ற இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். குரு பகவான் கோசாரத்தில் பத்தில் வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னுட்டு சொல்வாங்க. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமான பதவி யோகத்தை, அதிகார யோகத்தை குரு பகவான் தரப்போகின்றார். நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு அமையப் போகின்றது. பதவியில் இருப்பவர்களுக்கு, வேலையில் இருப்பவர்களுக்கு புரொமோஷன் தேடி வரப்போகின்றது. சம்பள உயர்வும் கூடி வரப்போகின்றது. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு, நான்கு மற்றும் ஆறாவது இடங்களின் மீது, ஸ்தானங்களின் மீது விழுகின்றது. குடும்ப ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும். பொருளாதார நிலை அருமையாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், குதூகலம் ஏற்படும். சொல்லும் செயலும் நிறைவேறும். இதுவரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நிச்சயம் நிறைவேற்றி விடுவீங்க. பணம், பொன் பொருள் சேர்க்கை நிச்சயம் ஏற்படும். சண்டை போட்டு பிரிந்த தம்பதியினர் ஒன்று கூட போறீங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாக போது, புது முயற்சிகள் கைகூட போது. குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால சுகஸ்தானம் அப்படின்ற நான்காம் பாவத்தை பார்க்கின்றார். தாயார், வீடு, வாகனம் ஆகிய ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதால புது வீடு கட்டி குடியேற போறீங்க. இருக்கின்ற வீட்டில் சந்தோஷமா பல ஆல்ட்ரேஷன் ஒர்க்குகளை செய்ய போறீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கைகூடி வரப்போகின்றது.
ரொம்ப நாளாவே வாட்டி வதைத்த நோய்கள் எல்லாமே நீங்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாக போது. தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவத்தை பார்ப்பதால, அதாவது ஆறாவது இடத்தை பார்ப்பதால எதிரிகளும் நண்பர்கள் ஆவாங்க. கடன், கோர்ட் வழக்குகள் முற்றிலும் விலகப் போகின்றது. புது முயற்சிகள் கைகூட போகின்றது. தொழில் அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். மிக முக்கியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எப்பேற்பட்ட தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்தே தீரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஏதாவது யாராவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருந்தா இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லோரையும் உங்களுடைய அறிவு திறமையால் நிச்சயம் சமாளிக்க போறீங்க. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்க போகின்றது. யாருக்காகவும் எதற்காகவும் தன்மானத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. என்னதான் நடந்தாலும் சரி, பணமே கையில் இல்லைனாலும் சரி, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னுட்டு தன்மானத்திற்காக பாடுபடுபவர்கள், போராடுபவர்களாக இருக்கீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் ரொம்பவே மகிழ்ச்சியோட இந்த காலகட்டத்தில் பழகுவீங்க. மிக முக்கியமாக குரு பகவான் பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்றது தான் பழமொழி. குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தை தான் அதிகமாக வாழ வைப்பார். அதனால குரு பகவானுடைய பார்வையை பெற்று கோடி புண்ணியம் அடையக்கூடிய ராசிகள்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக முக்கியமான ராசினா அது உங்களுடைய சிம்மம் ராசி தான். இது வரைக்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது ராசியில் இருந்து வந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொழில் ஸ்தானமாக பத்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தொழில் ஸ்தானத்துல இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான சுகஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான சத்ருஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். சிம்மம் ராசியில குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால குடும்பத்துல ஒத்துழைப்பு ஏற்படும். மனதளவில் அமைதி உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றிடுவீங்க. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உண்டாக போகின்றது. உணவு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஆர்வம் காண்பிப்பீங்க. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் சில சமயங்கள்ல இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
குரு பகவான் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உடல் அளவுல இருந்து வந்த சோர்வுகள் விலகும். விவசாய பணிகள்ல ஆர்வம் ஏற்படும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள்லையும் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டினை மனதிற்கு பிடித்த மாதிரி மாற்றி அமைப்பீங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் நிச்சயம் ஏற்படும். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால எந்த ஒரு செயல்பாடுகளையும் அதன் தன்மைகளை அறிந்து செயல்படுத்தணும். அதாவது இந்த விஷயத்தை நாம இப்ப செஞ்சா சரியா இருக்குமா இருக்காதா, இந்த விஷயத்தை வெற்றியோட முடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த தன்மைகளை அறிந்து அதன் பிறகு அந்த விஷயத்தை செய்யுங்க. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் நிச்சயம் ஏற்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு நிற்பதால, சிம்ம ராசிக்கு நிற்பதால அலுவலகத்துல சில புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவீங்க. பொது காரியங்கள்ல தனிப்பட்ட ஆர்வம் இருக்கும், ஈடுபாடு அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளை முடிப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலம் நிச்சயம் இருக்க போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும். ஒரு வருட காலத்திற்கு நடைபெறும். குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த காலகட்டம் உங்க சிம்ம ராசிக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால உங்களுடைய சிந்தனைகளில் தெளிவின்மையும் குழப்பமும் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்துல எதிர்பாராத சில தடைகளால மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வம் இல்லாமல் போகும். வர்த்தகம் தொடர்பான செயல்களில் கவனத்தோடு செயல்படணும். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. குரு பகவான் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பனிரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உயர் அதிகாரிகளிடத்துல கொஞ்சம் விவேகத்தோட செயல்படுங்க. இல்லைனா பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல அப்படி இப்படி தான் இருக்கும். ஏற்ற இறக்கம் ஏற்படும். சில பண விரயங்களும் இதனால ஏற்படும். வியாபாரத்துல மறைமுகமான போட்டிகளும் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது.
ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகளால் மனதில் அமைதி உண்டாக்கும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் நிச்சயம் நீங்கள் முடித்தே தீருவீங்க. குரு பகவான் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய தாய் வழி உறவுகளால சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான விஷயங்கள்ல மிக பெரும் நன்மை அடைய போறீங்க. வியாபார போட்டிகளை விடாப்பிடியான முயற்சிகளால் வெற்றி கொள்வீங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த சில மாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குரு பகவான் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்ர சஞ்சாரம் அடைவதால பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் குறையும். வெளியூர் சார்ந்த பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ரகசியமான முதலீடுகளை அதிகப்படுத்துவீங்க. பிற மொழி பேசும் மக்களுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறைந்து அருமையான ஒரு நிலை உண்டாகப் போகின்றது. மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்வது நட்பு வட்டங்களை பெரிதுபடுத்தும். சுற்றுலா பயணங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டமாக இருக்கின்றது. பெரியோர்களின் வழிகாட்டுதல் புதிய வளர்ச்சியை கொடுக்கும். உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த பொறுப்புகளும் முன்னேற்றமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆசிரியர் பணிகளில் மதிப்புகள் உயரப்போது. நிதி நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. தகுதிக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில் நிச்சயம் சில அலைச்சல்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த அனைத்து கவலைகளும் நிச்சயம் விலகும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை ஏற்பட போகின்றது. கூட்டணிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் நிச்சயம் தாமதம் ஏற்படும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வாக்குறுதிகள் கொடுக்கும்போது சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. புதிய தொழில்நுட்ப கருவிகள் பயன்படுத்துவதில் கவனமாக இருக்கணும். நம்பிக்கையாக இருப்பவர்களின் மறுமுகம் இந்த காலகட்டத்தில் தெரிய போது இவன் நல்லவனா இவன் கெட்டவனா அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்வீங்க. வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகப் போகின்றது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் பதவி விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணும். சின்ன சின்ன வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க.
கட்சி நிமித்தமான சில செலவுகளால் கையிருப்புகள் குறைய போது, பயணங்களால் உடலில் ஒரு விதமான சோர்வு அலைச்சல் உண்டாக போது. நடைபெற இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், ஆதரவு இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. பெரியோர்களுடைய ஆலோசனைகளால் நல்லதொரு பொன்னான காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள போறீங்க. இந்த குரு பெயர்ச்சியால் உயர் அதிகாரிகளிடத்துலையும் அரசு சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று கவனத்தோடு இருங்க. அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நிச்சயம் வழிவகுக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை நடத்தி முடிப்பீங்க. உங்களால் முடியாது அப்படின்னுட்டு எதையுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு அருமையான சாதகமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இதை உங்களுக்கு ஏற்றார் போல உங்களுக்கு தகுந்தார் போல மாற்றிக்கொள்ளுங்க. அதாவது எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு நாம் சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு ஏற்றார் போல முயற்சி செய்யுங்க, அதில் வெற்றி கிடைக்கும். முயற்சியே செய்யாமல் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் நமக்கு சாதகமாக இருக்கும், நமக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும், நாம் கனவு கண்டுனே இருக்கலாம், அது நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. முயற்சி செய்யுங்க, முயற்சிக்கான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். எந்த ஒரு செயல்லையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். குழப்பமான சில செயல்களில் பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு முடிவு உங்களுடைய மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். தோற்ற பொலிவில் சில மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் வழியிலையும் சில மாற்றம் ஏற்படும். சில நேரங்களில் எளிமையான பணிகளும் கடுமையாக தெரியும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையும். செயல்பாடுகளில் விவேகமும் பொறுமையும் அதிகரிக்கும். எதிலையும் ஆர்வம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றது. உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து போங்க. தாயாருடைய ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருங்க. வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பழைய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து தொடர்பான விவகாரத்தில் இருந்து வந்த வில்லங்கம் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து வாக்குவாதங்கள் விட்டு கொடுத்து போங்க. புதிய நபர்களுடைய தன்மைகள் அறிந்து பழகுங்க, இல்லைனா பிரச்சனை தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, கடன் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள்ளார இந்த காலகட்டத்தில் கொண்டு வர போறீங்க. எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போது. எதிர்பார்த்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைத்தாலும் நன்மையே நடைபெறும். தடைப்பட்ட தன வரவுகள் சிலருக்கு கிடைக்கப் போகின்றது. ஞாபக மறதியினால ஒரு சில இழப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது.
பணம் கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளணும். உடன் இருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து பொருளாதார உதவியை செய்யுங்க. தலைவலி, பித்தம் போன்ற பிரச்சனைகளால் சிறு சிறு இன்னல்கள் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் நிச்சயம் குறையும். தேவையற்ற சிந்தனைகளும் கற்பனைகளும் ஒரு விதமான பதற்றத்தை ஏற்படுத்தும். கணுக்கால், முழங்கால் ஆகியவற்றில் வலிகள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாமல் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை பெறுவது தான் உங்களுக்கு நல்லது என்றே சொல்ல வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அருமையாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் வாழ்வில் மிக பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போறீங்க. மிக மிக முக்கியமாக சிவன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி மற்றும் நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில் தரிசித்தால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மிக பெரும் ஒரு முன்னேற்றமான சந்தோஷமான அமைதியான வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்மம் ராசிக்காரர்களாகிய பலரும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன நடக்க போகின்றது அப்படின்றத தெரிந்து கொள்ளவும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.